ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. முக்கியமான காணொளி, தவறாமல் பார்க்கவும். பொதுவாக நான் சொல்றதில்ல, ஆனால் இந்த காணொளியை தயவு செய்து எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்காக சொல்லல, கோவில்களின் நலனிலே அக்கறை உள்ள ஒவ்வொரு நபரும் இதை பகிர்ந்து கொண்டால்தான் கோவிலை அரசு பிடியிலிருந்து விடுவிக்க முடியும். இது முக்கியமான ஒரு வழக்கினை பற்றியது. 2020 நான் தொடுத்த வழக்கு. சட்டப்படி கோவில்களை நிர்வாகம் செய்ய வேண்டியது அறங்காவலர்கள். அந்த அறங்காவலர்கள் அந்த கோவிலுடைய சம்பிரதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது சட்டம். உதாரணத்திற்கு ஒரு வைஷ்ணவ கோவில் என்றால் வைஷ்ணவர்கள் அங்கே அறங்காவலர்களாக இருக்க வேண்டும். சைவ கோவில் என்றால், சிவன் கோவில் என்றால் அங்கே சைவர்கள் அறங்காவலர்களாக இருக்க வேண்டும். ஒரு சாக்த கோயில், மாரியம்மன் கோவில் என்றிருந்தால் அந்த அம்மனை வழிபடுபவர்கள் அந்த சம்பிரதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. இதுதான் இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் நமக்கு கொடுத்த அடிப்படை உரிமை. இந்த அடிப்படை உரிமையை ஒட்டித்தான் இந்து சமய அறநிலைத்துறை சட்டமும் இருக்கிறது. ஆனால் இந்த சட்டத்தை குப்பையிலே போட்டு, கிடப்பிலே போட்டு இந்து சமய அறநிலைத்துறை சட்ட விரோதமாக எல்லா கோவில்களிலும் தங்களுடைய செயல் அலுவலர்களையே தக்காராக நியமித்து அறங்காவலர்களை நியமிக்காமல் இத்தனை ஆண்டுகள் கொடுங்கோலாட்சி செய்து கொண்டிருந்தார்கள். 2020 இது ஒரு வழக்காக நான் பொதுநல வழக்காக நான் தொடுத்தேன். இந்த வழக்கில் என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், இந்து சமய அறநிலைத்துறை தன்னுடைய கடமையிலிருந்து தவறியதனாலே ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து 40,000த்திற்கும் மேற்பட்ட கோவில்களிலே இந்து சமய அறநிலைத்துறையினுடைய சூப்பர்வைஷன் அதற்கு கீழே, அதாவது மேற்பார்வையின் கீழே இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அறங்காவலர்கள் நியமிக்க வேண்டும் என்று நான் வழக்கு தொடுத்திருந்தேன். இந்த வழக்கின் போக்கிலே நீதிமன்றம் 1959ஆம் ஆண்டிலிருந்து 2000 ஆண்டு வரையிலே இந்து சமய அறநிலைத்துறை இந்த அறங்காவலர்களை தேர்வு செய்யக்கூடிய மாவட்ட குழுவையே நியமிக்கவில்லை என்பதை தெரிந்து கொண்டு மாவட்ட குழுவை முதலிலே நியமிங்கள் என்று சொன்னார்கள். அது 2023 அந்த வேலை முடிஞ்சது. 23 வரைக்கும் அந்த நியமிக்கக்கூடிய அறங்காவலர்களை நியமிக்கக்கூடிய மாவட்ட குழு டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியை இவர்கள் உருவாக்காமல் இந்து சமயத்துறை போக்கு காட்டி கொண்டிருந்தது. ஒரு வழியாக அந்த டிஸ்ட்ரிக்ட் குழு அமைக்கப்பட்டது. இதுலேயும் அரசியல் பின்புலம் இருக்கு என்பது நன்றாக எனக்கு தெரியும். அதையெல்லாம் வெளியில கொண்டு வரணும். இது நீதிமன்றம் மூலமாகத்தான் நம்மால் செய்ய முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ போன வாரம் இந்த வழக்கு வந்த பொழுது முக்கியமாக இதை நீ கவனிக்க வேண்டியது, நீதிமன்றத்தில் நான் சொன்னேன் 2020 நான் தொடுத்த வழக்கு இன்னைக்கு 2024, 4 வருடங்களாக, ஆல்மோஸ்ட் 5 வருஷமாக ஒரே ஒரு அறங்காவலர்களை கூட நியமிக்காமல் இன்று கூட 99.3% கோவில்களிலே அறங்காவலர்களே இல்லை என்று நான் சொல்லி வாதிட்ட பொழுது இந்து சமய அறநிலையத்துறை ஒரு அறிக்கையை ஒன்று நீதிமன்றத்திற்கே சமர்ப்பித்தார்கள். அந்த அறிக்கை தான் முக்கியம். இப்போ அவர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்க, நாங்க எல்லார்ட்டையும் விண்ணப்பம் கேட்டோம், ஆனால் பல கோவில்களிலே அறங்காவலர்களாக வருவதற்கு விண்ணப்பமே வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். இது யாரோட தப்பு? இது உங்களுடைய தப்பு என்று நான் சொல்லுகிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கோவிலில் அறங்காவலர்களாக ஆவதற்கு விண்ணப்பம் செய்யுங்கள் என்று பலரை கேட்டிருக்கிறேன். அந்த விண்ணப்பத்தாள்களையும் எனக்கு அனுப்புமாறு சொல்லியிருக்கிறேன். இந்த விண்ணப்பங்களை இந்த மாவட்ட குழு பரிசீலித்து அதிலே அவர்கள் சிலரை தேர்ந்தெடுத்து பரிந்துரை செய்ய வேண்டும். யாருக்கு? இந்து சமயத்துறை ஆணையருக்கு. அவர் என்ன பண்ணுவார்? அந்த பரிந்துரை ஏற்றால் அவர்களை நியமனம் செய்வார்கள். ஒரு கோவிலுக்கு குறைஞ்சபட்சம் 3 பேர், அதிகபட்சமாக 5 பேர். சென்னை உயர்நீதிமன்றத்திலே இவர்கள் தாக்கல் செய்த அறிக்கையை நம்ம பார்க்கணும். 31,163 கோவில்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இதுல அவர்கள் சொல்றாங்க 10,563 கோவிலுக்கு மட்டும்தான் விண்ணப்பம் படிவமே வந்திருக்கிறது, 20,600 கோவில்களுக்கு விண்ணப்பமே வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஒரு கோவில்ல குறைஞ்சபட்சம் 3 பேர் அறங்காவலராக இருக்கணும், அதிகபட்சம் 5 பேர். 3 பேர்னு வச்சிருந்தா கூட சுமார் 30,000 அப்ளிகேஷன் தான் வந்திருக்கு. இது ரொம்ப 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 மோசமானது. அமைப்புகள் எல்லாம் இந்து இந்துன்னு சொல்லிக்கிறவங்க இவங்கெல்லாம் நல்லா வாய்க்கிழிய சமூக வலைத்தளங்களிலே கமெண்ட் போடுறீங்களே ஒழிய அப்ளிகேஷன் ஃபார்மை உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நீங்கள் அறங்காவலராக ஆவதற்கான முயற்சியை ஏன் செய்யவில்லை என்ற கேள்வியை நான் உங்களிடம் கேட்கிறேன். இது ரொம்ப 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 மோசமானது. இந்த இன்ஃபர்மேஷன் இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்தது சரியாக இருந்தால் உங்க மேல தப்பு, தவறாக இருந்தால் நீதிமன்றம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும். எப்படி இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டிலே 10,563 கோவில்களுக்கு மட்டும்தான் இவர்கள் அறங்காவலர்களுக்கு அதாவது விண்ணப்ப படிவம் வந்திருக்கு. இது எத்தனை பேர் அனுப்பினாங்கன்ற இன்ஃபர்மேஷன் அவர்கள் கொடுக்கல, அடுத்த விசாரணையிலே கொடுப்பார்கள் என்று நம்புகிறேன். அதுல 6,814 கோவில்களுக்கு தான் அறங்காவலர்கள் நியமிச்சிருக்காங்களாம். இதுலயும் பல குளறுபடி இருக்குன்னு எனக்கு நன்னாவே தெரியும். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேனே, சில கோவில்கள் ஒரு ஸ்கீம் அடிப்படையிலே நடக்கும், ஒரு நிர்வாக திட்டத்தின் அடிப்படையிலே நடக்கும். அந்த நிர்வாக ஒரு உதாரணத்திற்கு சொல்றேனே, ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அந்த கோவிலை நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று நிர்வாக திட்டம் இருக்கும். உதாரணத்திற்கு துளுவ வேளாளர்கள் இந்த கோவிலை நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த கோவில துளுவ வேளாளர்கள் தான் நியமிக்கப்பட்டார்களா என்பது கேள்விக்குறி.
எனக்கே தெரியும் பல கோவில்கள்ல இந்த மாதிரி இருக்கிற இடத்துல, உதாரணத்துக்கு துளுவ வேளாளராக இருந்தால் அதற்கு பதிலாக கொங்கு வேளாளர்களை அங்கே போடுவது, இந்த சட்ட விரோதமான செயல்களை தொடர்ந்து இந்து சமயத்தில் செய்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி எனக்கு பல கோவில்கள் தெரியும். அப்படி ஏதாவது ஒரு கோவில்கள் இருந்தால், இல்லை நியமிக்கப்பட்டவர்கள் அரசியல் பின்புலம் அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தால் இந்த விவரம்லாம் எனக்கு வந்தா தான் நான் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க முடியும். தனி மரம் தோப்பாகாது. நாம வாய்கிழிய சமூக வலைத்தளத்துல பேசுறோம், ஆனா இப்போ செயல்படக்கூடிய நேரம் நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பீர்களா என்று கேட்கிறேன். என்னை நிறைய பேர் சொல்றீங்க, நீ யாரோடையும் சேர்ந்து வேலை செய்ய மாட்டீங்கன்னு. சேர்ந்து வேலை செய்யறதுக்கு தான் நான் இப்ப சொல்றேன். ஒரு வேலையை நாம எடுத்திருக்கோம், நீதிமன்றம் போயிருக்கு, நீதிமன்றம் அதற்கான ஆணைகளை பிறப்பிக்கிறது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை நீதிமன்றத்திலே பொய் சொல்லுகிறதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது. சில நாட்களுக்கு முன்பு நான் போட்ட இந்த அறங்காவலர்கள் குறித்து நான் போட்ட அந்த காணொலியை பார்த்து பலரும் விண்ணப்பம் செய்தீர்கள் என்று நன்றாக எனக்கு தெரியும். தயவு செய்து அப்ளை பண்ண எல்லாருமே, அறங்காவலர்களாக விண்ணப்பம் செய்த அத்தனை பேரும் தயவு செய்து உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை எனக்கு மீண்டும் ஒரு முறை நன்றாக ஸ்கேன் செய்து, கிளியரா ஸ்கேன் செய்யுங்க. தயவு செஞ்சு போட்டோல மழுங்கெல்லாம் ஸ்கேன் செஞ்சா பிரயோஜனம் இல்லை, நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டியது. சரியாக ஸ்கேன் செய்து எனக்கு contactvt@namkovil.in, contactvt@namkovil.in கீழே முதல்ல இந்த இமெயில் ஐடி இருக்கு. இந்த இமெயில் ஐடிக்கு உடனுக்குடனே இமெயில் அனுப்பவும். இல்லை என்றால் வாட்ஸ்அப்பின் மூலமாக 8939572642 என்கிற நம்பருக்கு அனுப்பவும். தயவு செய்து இதற்கு சுணங்காதீர்கள், சோம்பேறித்தனப்படாதீர்கள். இப்பொழுதே இன்றே உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை அனுப்புங்கள். உங்களுக்கு தெரிந்து ஒரு கோவிலிலே அரசியல் பின்புலம் உடையவர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்களை அறங்காவலர்களாக நியமித்திருந்தால் அந்த கோவிலுடைய பெயர், அந்த அறங்காவலருடைய பெயர், அவர் எந்த கட்சியை சார்ந்தவர், அவர் எந்த வகுப்பை சார்ந்தவர் என்கிற விவரங்களை எனக்கு அனுப்பி வையுங்கள். அதனால நீங்கள் ஒத்துழைத்தால் மட்டுமே இது நடக்கும். என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, 10,563 கோவில்களுக்கு மட்டும்தான் அறங்காவலர்களுடைய விண்ணப்ப படிவமே வந்திருக்கு. அப்ப 20,600 கோவிலுக்கு விண்ணப்பமே வரலன்னாக்கா யாருடைய தப்புங்க இது? நீதிமன்றத்துல வந்து சொல்றாங்க அப்ளிகேஷனே போடலைங்க அப்படின்றாங்க. இப்ப நான் வந்து நீங்க நியமனம் பண்ணுன்னு ஆர்டர் போட்டா அப்ளிகேஷனே போடலைன்னா என்ன பண்ண முடியும்? எல்லா கோவிலுக்கும் நானே அப்ளிகேஷன் போட முடியுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு அறங்காவலராக ஆவதற்கு நீங்கள் தான் விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய வேண்டும். அது செய்யலைன்னா மீண்டும் ஒரு முறை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் சொன்னேன். அவர்கள் அப்ளிகேஷன் வரலன்னாக்கா அதற்காக இந்து சமய அறநிலையத்துறை வரலன்னு வந்து இங்க கோவில் நீதிமன்றத்தில் சொல்றதுக்கு இது ஸ்கூலா அப்படின்னு நான் கேட்டு மீண்டும் விண்ணப்பங்களை கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படி ஒரு முறை நீங்கள் செய்யவில்லை என்றால் இன்னொரு முறை அவர்கள் விண்ணப்ப படிவங்களை கேட்பார்கள். தயவு செய்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பவும்.
ஒண்ணு. அப்புறம் இந்த 10,563 கோவில்கள்ல இன்று வரை 6,814 கோவிலுக்கு மட்டும்தான் இவர்கள் அறங்காவலர்களை நியமித்திருக்கிறார்கள். இதுல நான் முன்னா சொன்னா போற ஸ்கீம் டெம்பிளா இருந்தாக்க, நிர்வாக திட்டம் உள்ள கோவிலா இருந்தா தப்பு தப்பா நியமனம் செய்ய வேண்டியது. இல்ல 3 அறங்காவலருக்கு பதிலாக ஒரே ஒரு அறங்காவலரை நியமனம் செய்ய வேண்டியது. உதாரணத்திற்கு வீர சோழபுரம் கள்ளக்குறிச்சியில் இருக்கிற கோவில்ல ஒரே ஒரு அறங்காவலர் தான் இருக்காங்கன்னு எனக்கே நல்லா தெரியும். இதை போல எத்தனை கோவில்கள்ல ஒரே ஒரு அறங்காவலர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியாது. இதுவும் சட்டவிரோதம். குறைஞ்சபட்சம் 3 பேர் இருக்கணும். அப்புறம் பரம்பரை அறங்காவலர்கள் பல கோவில்களிலே நியமிக்கப்படவில்லை என்பதும் எனக்கு தெரியும். அப்படி பரம்பரை அறங்காவலர்களால் நியமிக்கப்படவில்லை என்றால் உங்கள் ஊர் பெயர், உங்களுடைய கோவில் பெயர், நீங்கள் இந்த பரம்பரையில வந்திருக்கிறீர்கள் என்ற சான்று, இதெல்லாம் எனக்கு அனுப்புங்க. இதெல்லாம் நான் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிச்சு உங்களுக்கு நியமனத்துக்கான ஆணையை வாங்கி கொடுக்கக்கூடிய வழிவகையை செய்து கொடுக்கும். 3471 கோவில்கள் பரம்பரை அறங்காவலர்களாக இருக்காங்கன்னு இந்த அறிக்கை சொல்றது. இந்த அறிக்கையிலேயே நிறைய குழப்பம் இருக்கு. கோவில்களா விண்ணப்பங்களான்னு ஒழுங்கா வரல. இதெல்லாம் அடுத்த விசாரணையிலே அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது. நிர்வாக திட்டமுள்ள கோவில்கள் 1035ன்னு போட்டிருக்கு. இது மொத்தமே சேர்த்து 31,163 தான். அவர்கள் கீழே, அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இருக்கக்கூடிய கோவில்கள் 40,000த்திற்கும் மேல. அதுல 31,000 தான் பண்ணிருக்காங்க. என்னன்ற நீதிமன்றம் சொல்லும். ஆனா இருக்கிறதுலே 3ல 1 பங்கு தான் அப்ளிகேஷனே நீங்க போட்டிருக்கீங்கன்னா அப்புறம் அரசை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களிலே நீங்கள் அறங்காவலர்களா ஆகவில்லை என்றால் அரசு யார் பிடியிலையாவது அந்த கோவில் நிற்கும். நான் நீதிமன்றத்தில் சொன்னேன், 30,000 கோவிலுக்கு ஆண்டு வருமானம் 10,000க்கு கீழே தான். 30,000 பிளஸ் கோவிலுக்கு. அந்த கோவில்களை என்ன நிர்வாக சீர்கேடு என்று இந்து சமய அறநிலையத்துறை அங்கே ஆக்கிரமித்திருக்கிறது என்பது நமக்கு தெரியவில்லை. இதுல ஒரே கோவில்ல எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரையே தக்காரா போடுறாங்க, செயல் அலுவலரையே தக்காரா போடுறாங்க. இது சட்ட விரோதம்னு வேறு ஒரு வழக்கு தொடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு கிடுக்கு பொடி நீதிமன்றத்தில் பிடித்து வைத்திருக்கிறோம். ஆனால் பொதுமக்கள், இந்துக்கள், நீங்கள் அப்ளை கூட பண்ணலைன்னாக்க இதை விட வெட்கக்கேடு எதுவும் இல்லை. இந்து சமய அறநிலையத்துறை நீதிமன்றத்திலே பொய் கூறியிருந்தால் அவர்கள் அதற்கு சரியான தண்டனையை நீதிமன்றத்தின் மூலம் பெறுவார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் இந்துக்கள் வெட்கப்பட வேண்டும். இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு அந்த ஆளுங்க இன்னும் கோவில்களிலே தாங்களே ஆளுமைக்கு இருப்பார்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. 30,000 கோவில் அவங்க கணக்குப்படியே பார்த்தாலும் அதுல பாதிக்கு பாதி அவங்க அரசியல்வாதிகளே வச்சாலும் மீதியாவது பொழைக்கும் இல்லையா? உங்க ஊர்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோவில், பெருமாள் கோவில், சிவன் கோவில், அம்மன் கோவில், இதுல நீங்கள் அறங்காவலர்களாக இருப்பதற்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்? பயப்பட வேண்டாம். அறங்காவலராக எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்வதற்கு என்னை போன்று நிறைய பேர் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்குறோம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் பொறுப்பேற்றுக்கொள்ள எல்லா இடத்துலையும் நானே போக முடியாது. ஒருத்தர் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். அந்தந்த ஊர்க்காரர்கள், அந்தந்த சம்பிரதாயத்துக்காரர்கள் தான் அந்த கோவிலுக்கு அறங்காவலராக இருக்க வேண்டும் என்பதும் சட்டம். அதனால நான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கலாமே ஒழிய நான் நாமக்கல்லையோ ராமநாதபுரத்திலேயோ மதுரையிலையோ இருக்க முடியாது அல்லவா?
அதனால எல்லா ஊர்ல இருக்கிற, இப்ப ஒரு உதாரணத்துக்கு திருவல்லிக்கேணி, இது ஒரு ஸ்கீம் டெம்பிள், நிர்வாக திட்டம் இருக்கிற கோவில். இதற்கு இன்னும் அறங்காவலர்கள் விண்ணப்பம் வரவில்லை என்றால் அந்த திருவல்லிக்கேணி வாசிகளை சொல்ல வேண்டும். அதே போல ஒவ்வொரு ஊருக்கும் இதை போல நீதிமன்றத்தின் மூலமாக அறங்காவலர்களை நியமிக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு தொடுத்து அதிலே வெற்றியும் முக்கால்வாசி இல்லை 90% வெற்றி கண்டுவிட்டோம். கடந்த விசாரணையின் போது நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது என்னவென்றால், அடுத்த விசாரணையிலே நீங்கள் செய்யவில்லை என்றால் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை நாங்கள் நியமிப்போம், அவர்கள் தலைமையிலே அறங்காவலர்களை நியமிக்க ஏற்பாடு செய்யப்படும் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி செஞ்சிட்டாங்க. அறநிலையத்துறையை கோவிலை விட்டு வெளியேறுன்னு கூப்பாடு போடுறவங்க மூஞ்சிலாம் கரி. ஏன்னா அறநிலையத்துறை இந்துக்கள் கையில இருக்கும். இங்க ஜாதி கிடையாது, இன்னார் இன்னார்னு பார்க்கறது கிடையாது. இந்துவாக இருக்க வேண்டும், 25 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும், அந்த ஊரிலே நன்மதிப்பு பெற்றவராக இருக்க வேண்டும், அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருக்கக்கூடாது என்று இவ்வளவுதான். நிர்வாகம் தெரியணுமா வேண்டாமான்னு கூட அந்த சட்டத்துல இல்லை. அதனால நிர்வாகம் தெரியலைன்னா நிர்வாகம் பண்ண முடியாதுன்றது உண்மைதான். தெரியலைன்னா கத்துக்கலாங்க. நாம நம்ம கோவிலை பார்த்துக்காம நம்மளுடைய பெற்றவரைகளை விட மேலான 1000 தாய்க்கு மேலான நம்மளுடைய இறைவனுடைய கோவிலை அதை பாதுகாத்து நிர்வாகிக்கக்கூடிய ஒரு உன்னதமான பணி இதுதான் திருப்பணி. இந்த திருப்பணியை செய்யறதுக்கு நீங்க முன் வரலன்னாக்க 31,000 கோவிலுக்கு 1 லட்சம் பேர் இல்லைன்னா இந்த 8 கோடி தமிழ்நாட்டுல 1 லட்சம் பேர் இல்லையா? அதுல 8 கோடியில 2 கோடி கழிச்சிருங்க, 6 கோடி. அந்த 6 கோடியில பாதி கழிச்சிடுங்க, 3 கோடி இந்துக்கள். இந்த 3 கோடி இந்துக்கள்ல ஒரே 1 லட்சம் பேர் கோவில்களை நிர்வகிக்கிறதுக்கு வரமாட்டேங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் இந்து சமய அறநிலையத்துறை கோவிலை கொடுமைப்படுத்துகிறது, கையாண்டு இருக்கிறது, கையகப்படுத்தி விட்டது, கோவில் சொத்துக்களை சூறையாடுகிறது நீங்க சொல்ற குற்றச்சாட்டு எல்லாத்துக்கும் அர்த்தமே கிடையாது, அர்த்தமே கிடையாது. ஒரு அறங்காவலராக ஒரு கோவிலை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ஒவ்வொரு இந்து குடிமகனும் ஒரு பக்தனும் முன்னே வர வேண்டும். இது அவனுடைய தெய்வத்திற்கு அவன் செய்யக்கூடிய ஒரு கைங்கரியம், உன்னதமான திருப்பணி. தயவு செய்து அதனாலே இந்து சமய அறநிலையத்துறை நீதிமன்றத்திலே பொய்யை சொல்லுகிறதா உண்மையை சொல்லுகிறதா என்பதை நீதிமன்றத்திற்கு நிரூபிப்பதற்காக எந்தெந்த கோவில்களிலே யார் யாரெல்லாம் அறங்காவலராக ஆவதற்கு விண்ணப்பம் செய்தீர்களோ அவர்களெல்லாம் அந்த விண்ணப்ப படிவத்தின் நகலை contactvt@namkovil.in என்கிற இந்த மின்னஞ்சலுக்கு உடனுக்குடன் இந்த வாரத்துக்குள்ள அனுப்புங்க. அடுத்த வாரம் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது இதெல்லாம் நான் பிரிண்ட் அடிச்சு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 10,000 பேர் நீங்க அனுப்பினீங்கன்னா ஒரு விண்ணப்ப படிவம் 5 பக்கம்னாக்கா 50,000 பக்கத்தை நான் பிரிண்ட் அடிச்சு தச்சு 2 காப்பி போட்டு நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். எனக்கு வேலையை பத்தி எனக்கு கவலையே இல்லை, அஞ்ச மாட்டேன். ஆனால் நீங்கள் ஒத்துழைத்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேர் எனக்கு உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை அனுப்பி உங்கள் விண்ணப்ப படிவங்கள் ஏற்கப்பட்டிருக்கிறதா என்பதை சொல்லி, அந்த நீங்க எந்த கோவிலுக்கு விண்ணப்பம் செய்தீர்களோ அந்த கோவிலிலே ஏற்கனவே அறங்காவலர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்களா இல்லையா என்கிற விவரங்களையும் சொல்லி எனக்கு எழுதினால் நீதிமன்றத்திலே அடுத்த விசாரணையின் போது நாம் நம் கோவிலை விடுவிக்கக்கூடிய உன்னத பணியிலே வெற்றி காண்போம் என்பதிலே எனக்கு ஐயமில்லை. ஆனால் நீங்க ஒத்துழைக்கலைன்னா திருப்பியும் சொல்றேன், குறைபட்டு பிரயோஜனம் இல்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நான் தனிமரம் தோப்பாக மாட்டேன். என்னால் என்றது நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு வழியை வகுத்து கொடுக்கக்கூடிய செயலை செய்வேன். பல பேர் கேட்குறாங்க, நீ போட்ட கேஸ் எல்லாம் என்ன ஆச்சுன்னு. இதான் ஆச்சு. நம்ம கேஸ் எல்லாம் ரொம்ப நன்னா தான் போயிட்டு இருக்கு. உங்கள் இந்துக்களுடைய ஒத்துழைப்பு. எங்கிட்ட யாரும் நான் காசு பணம் கேட்கல, ஒரு நாளைக்கு ஒத்துட்டி நான் கேட்கல. உங்களுடைய ஊரிலே இருக்கக்கூடிய உங்களுடைய கோவிலுக்கு அறங்காவலராக ஆவதற்கான விருப்ப படிவத்தை, அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கோவிலுக்கு கொடுங்க, இந்து சமய அறநிலையத்துறையிட்ட கொடுங்க. இவ்வளவுதான் கேட்கிறேன். அப்படி கொடுத்து விட்டு அவர்கள் நியமிக்கவில்லை, இன்று வரையிலே யாரையும் நியமிக்கவில்லை என்றாலோ, இன்று வரையிலே உங்களை நியமிக்காமல் வேறு யாரையோ நியமித்திருந்தாலோ, அரசியல்வாதிகளை நியமித்திருந்தாலோ அந்த விவரங்களையும் எனக்கு அனுப்ப வேண்டும். இந்த காணொலியை மீண்டும் மீண்டும் போட்டு பாருங்கோ, பல பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வாரம், அதாவது இன்னைக்கு திங்கட்கிழமை 24 ஜூன் 2024, 5 நாள் எடுத்துக்கோங்க. 29 ஜூன் 2024க்குள்ள உங்களுடைய விண்ணப்ப படிவங்களையாவது எனக்கு அனுப்புங்கள். எந்த ஊர், எந்த கோவில், உங்களுடைய பெயர் என்ன, என்று விண்ணப்பத்தை கொடுத்தீர்கள், இன்று அங்கே அறங்காவலர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்களா இல்லையா, எத்தனை அறங்காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அறங்காவலர்களிலே நியமிக்கப்பட்டவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கிறார்களா, ஸ்கீம் டெம்பிள் அதாவது நிர்வாக திட்டம் உள்ள கோவில் என்றால் அந்த நிர்வாக திட்டம் உள்ள கோவில்களுக்கு நிர்வாக திட்டத்தின் அடிப்படையில நியமிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது விரோதமாக நியமிக்கப்பட்டிருக்கிறதா, பரம்பரை அறங்காவலர்களாக இருந்திருந்தால் பரம்பரை அறங்காவலர்களாக உங்களை எத்தனை ஆண்டுகள் நியமிக்கப்படவில்லை என்பதையும் சேர்த்து எனக்கு கொடுங்கள். உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் பரம்பரை அறங்காவலர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு 10 வருஷமா நியமிக்கல. இதை நான் ஸ்ரீரங்கத்தை எடுத்து காமிப்பேன். இதை போல பல கோவில்களிலே இந்த மாதிரி நடக்கிறதுன்னு எனக்கு தெரியும். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் விண்ணப்பத்திருந்தால் அந்த விண்ணப்ப படிவத்தை அனுப்புங்கள். இந்த கமெண்ட்ல இதை செய் அதை செய்யின்னு எழுதுறதுக்கு பதிலாக அனுப்பினேன் அனுப்புகிறேன் என்று சொன்னால் சந்தோஷப்படுவேன். contact@namkovil.in எழுதியிருக்கேன் கீழே. இதில் எழுதின இந்த இடத்துல தயவு செஞ்சு எனக்கு உடனுக்குடனே இமெயில் அனுப்புங்கள். தயவு செய்து இமெயில் அனுப்புங்கள். ஏற்கனவே அனுப்பியிருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அனுப்புங்கள். உங்களுடைய திருப்பி இன்னொரு தடவை சொல்றேன், நீங்கள் ஊர், எந்த கோவிலுக்கு விண்ணப்பம் செய்தீர்கள், விண்ணப்பம் செய்த நாள், விண்ணப்ப படிவத்தின் நகல், அந்த கோவிலிலே அறங்காவலர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்களா? குறைந்தபட்சம் 3 பேர்கள் இருக்கின்றார்களா? இல்லை என்றால் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? அந்த கோவிலிலே இன்று வரையிலே யாரையும் நியமிக்கவில்லை என்றால் யாரையும் நியமிக்கவில்லை. அது ஒரு ஸ்கீம் டெம்பிள், நிர்வாகம் திட்டம் உள்ள ஒரு கோவிலாக இருந்தால் எப்படி கண்டுபிடிக்கணும்னு கேட்காதீங்க. அந்த கோவிலில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை போய் கேளுங்க, இது நிர்வாக திட்டம் இருக்கிறதா என்று கேளுங்கள். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவிலை சொல்றேன். நான் வந்து தஞ்சாவூர்ல இருக்கிறவங்களை கொண்டு போய் ராமநாதபுரத்துல நான் கேட்கல. தஞ்சாவூர்ல இருக்கிறவங்க தஞ்சாவூர்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவிலை கேளுங்க. அங்க எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இந்து சமய அறநிலையத்துறை இருந்தால் அங்கே அறங்காவலர்கள் இருக்க வேண்டும். உண்டியல் இருந்தா இந்து சமய அறநிலையத்துறை இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அது தப்பு. அந்த கோவில்ல இந்து சமய அறநிலையத்துறை இருந்தா அங்க அறங்காவலர்கள் இருக்கணுன்றது தான் சரி. அறங்காவலர்களுடைய கீழே குமாஸ்தாவா தான் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், செயல் அலுவலர் செயல்பட வேண்டும். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸ்கீம் டெம்பிளுக்கு ஸ்கீம் படி நியமனம் செய்திருக்கிறார்களா, இல்லை என்றால் என்ன குறைபாடு? அதே சமயத்திலே பரம்பரை அறங்காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா? நியமிக்கப்பட்டிருந்தால் அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் எழுதுங்கள், இல்லை என்றாலும் எழுதுங்கள். அதிலே குறைபாடு இருந்தாலும் எழுதுங்கள், காலதாமதம் இருந்தாலும் அதையும் எழுதுங்கள். இதை எழுதி எனக்கு இமெயில் அனுப்பினீங்கன்னா தயவு செய்து இந்து கோவில்களை அரசினுடைய பிடியிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு பெருத்த முயற்சி வெற்றி பெறும். இது உங்கள் கையிலே இருக்கிறது, பக்தர்கள் கையிலே இருக்கிறது, இந்து பக்தர்கள் கையிலே இருக்கின்றது. அந்தந்த சம்பிரதாயத்துக்குரியவர்கள் அந்தந்த சம்பிரதாயத்து கோவிலை பார்த்து கொள்ள வேண்டியது அவர்களுடைய கடமை, பிறப்பு கடமை என்று நான் நம்புகிறேன். ஒரு பக்தனாக இருந்தால் அதை செய்வார்கள். எத்தனையோ சிவனடியார்களை பார்க்கிறேன், எத்தனையோ வைஷ்ணவ அடியார்களை பார்க்கிறேன், எத்தனையோ அம்மன் பக்தர்களை பார்க்கிறேன், எத்தனையோ ஐயப்ப பக்தர்களை பார்க்கிறேன், எத்தனையோ முருக பக்தர்களை பார்க்கிறேன், எத்தனையோ விநாயக பக்தர்களை பார்க்கிறேன். இவர்கள் எல்லாரும் பொறுப்பு ஏற்றுக்கொண்டு பெருமானுக்கு தாம் செய்யக்கூடிய கைங்கரியத்திற்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிட்டிருக்கிறது என்பதை கையில எடுத்துக்கொள்ள முன்வர வேண்டும். விவரங்களை contact@namkovil.in என்கிற மின்னஞ்சலுக்கு உடனுக்குடனே தயவு செஞ்சு ஒழுங்கா ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க. ஏடாகுடமா கோண கோணலா இல்லை மங்கலா எடுத்து அனுப்பினீங்கன்னா அது பிரயோஜனம் இருக்காது. எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. 29/6/2024க்குள்ளே இந்த விவரங்களை எனக்கு அனுப்ப வேண்டும். இந்த காணொலியை பகிர்ந்து கொண்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எனக்கு அனுப்புனீங்களா இல்லையான்றதை மட்டும் எழுதுங்க. அதை பார்த்து பல பேர் அவர்கள் நாங்களும் செய்ய வேண்டும் என்கிற, உங்களை யாரையும் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லலை, போராட்டம் செய்ய சொல்லலை, உங்கள்கிட்ட இருந்து யாரும் 5 பைசா காசு கேட்கல, எதுவும் கேட்கல. தயவு செய்து உங்கள் கோவிலை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. முதல் நாள்லேருந்து இன்னி வரைக்கும் அப்படித்தான் 12 வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கேன். 12 வருஷமா இது ஒரு நாளைக்கு கூட பணம் கேட்டது கிடையாது, ஒரு நாளைக்கு கூட வேற எதையும் கேட்டது கிடையாது. நீங்கள் விண்ணப்பம் செய்து உங்கள் கோவிலை பார்த்து கொள்ளுங்கள் என்கிற ஒரே ஒரு கோரிக்கையை தவிர என்னிடமிருந்து வேறு எதுவும் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். இன்று இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற அடுத்த கோரிக்கையை வைக்கிறேன். பகிர்ந்து கொண்டு உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை எனக்கு அனுப்புவீர்கள் என்று நம்புகிறேன். இதில் வெற்றி காண வேண்டும் என்றால் உங்களுடைய முழு ஒத்துழைப்பு எனக்கு இருக்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ராம் ஸ்ரீராம்.